பகவானோட ராமநாமம் சொல்றதுக்கு வந்து எந்த விதமான ரூலும் கிடையாது, எந்த விதமான டைமிங்கும் கிடையாது. நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம், எங்க வேணாலும் சொல்லலாம், என்ன பண்ணிட்டு இருக்கும் போதும் கூட சொல்லலாம். ஒரு செயல் செஞ்சுட்டு இருக்கீங்க, ராமநாமம் சொல்லிட்டே செஞ்சீங்கன்னா அந்த செயல் சிறப்பா வரும். ஒரு பக்கம் போயிட்டு இருக்கீங்க, இப்போ பஸ்ல ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கம் டிராவல் பண்றீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குன்னா அந்த ரெண்டு மணி நேரம் ராமநாமம் சொன்னீங்கன்னா மிகப்பெரிய சக்தி நிலை உயிரோட்டமா உங்களுக்குள்ள மாறும். சில டைம்ல நம்ம ஒண்ணு எதிர்பார்த்திருப்போம், அங்க வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க ராமநாமம் சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு முன்னாடியே வந்து நின்று நீங்க என்ன வேணுங்கிறீங்களோ அது அங்க நின்று நிற்கும். இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது தூங்கும் போதும் கூட நான் ராமநாமம் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். இப்ப தூங்குறதுக்கு பெட்ல படுக்கிறோம், தூக்கம் வரைக்கும் எப்படியும் டைம் எடுக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி ராமநாமம் சொல்லிட்டே தூங்கிருங்க அப்படியே ஃபுல்லா. காலையில எந்திரிச்சோன்னே ராமநாமம் சொல்லிட்டு இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க ராமநாமம் சொல்லிட்டு. ராமநாமம் எப்ப வேணாலும் சொல்லலாம். ஒருத்தர் இறந்துட்டாங்க, அங்க போறீங்கன்னு கூட உள்ளுக்குள்ள ராமநாமம் ஓட்டிக்கிட்டே போகலாம். ஃபுல்லா உள்ளுக்குள்ள போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க நிறுத்தினாங்க கூட ராமநாமம் நிறுத்தப்படாது, உள்ளுக்குள்ள ராமநாமம் சொல்லிக்கிட்டே இருக்கும். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா ராமநாமம் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அவரு அவ்வளோ ராமநாமம் வந்து பவர். தூங்குனா கூட உங்க உங்களோட உடம்புல இருந்து ராமநாம சக்தி வெளியில வரும். ராமா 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 வெளியில கேட்கும். அந்த அளவுக்கு தீவிரமா உள்ள மாறிடும். ஸோ ராமநாமம் எப்ப வேணாலுமே சொல்லலாம்.